Hi friends, welcome to Nice Day Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் தமிழ்நாடு அரசு கைத்தறி துறை துணிகள் விற்பனை வாகனம் வந்தது. அதில் bedsheet cover, pillow cover, floor mat, towel அப்படின்னு நிறையவே இருந்தது. பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. எல்லாமே காட்டன் மெட்டீரியல் தான். பஸ்ஸுக்குள்ளே எவ்வளோ நீட்டாக சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். ரேட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்லைனில் வாங்குறதோட இங்கே சீப்பாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மாதிரி கைத்தறி துணிகள்லாம் யாருமே இப்போ வாங்குறது இல்லைங்க. நம்ம வாங்கினோம்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். இந்த பெட் கவர் ப்ளூ கலர் ரொம்பவே அழகாக இருந்தது. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டவல், அதுவும் நல்லாவே பெருசாகவே இருந்தது. அடுத்து கோரப்பையிலே பெட்டு மாதிரியும் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பெட்ஷீட்டு, இதுவும் நல்லாவே பெருசாகவே இருந்துச்சு. டிசைன்ஸும் சூப்பராக இருந்தது. லாஸ்ட்டாக ஃப்ளோர் மேட் வாங்கினேன், அதுவும் சூப்பராக தான் இருந்துச்சு. பெட்ஷீட் வாங்கினனோ இல்லையேங்க, பஸ்ஸு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் பஸ்ஸையே சுற்றி சுற்றி பார்த்தேன். எங்கள் வீட்டுக்காரரு ஐயோ வேண்டாமா, பெட்ஷீட் தான் வாங்கி தர முடியும், பஸ்ஸெல்லாம் வாங்கி தர முடியாது, வா போகலாம் அப்படின்னாரு.